வணக்கம் நண்பர்களே. விஜய் அவர்களோட ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த இதில் இவருக்கு எப்படி அரசியல் யோகம் இருக்கா, அரசியல் எந்த அளவுக்கு வருவாரா என்ன அப்படின்னு, இவருக்கு சார யோகம் இருக்குதா இல்லையா பார்ப்போம். லக்னம் கன்னியா லக்னம், லக்னாதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி கிரகத்தோடு சேர்ந்துருக்காரு. ஓகே. ராசி வந்து கடகராசி, ராசிநாதன் கடகராசினாவே ராசி வந்து சந்திரன் வந்து அங்கே ஆட்சி ஆயிடுவார். ராசிநாதனும் அங்கேயே இருக்கிறதுனால அதுவும் வலிமையாக இருக்கார். இப்போ லக்னாதிபதியான 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து 9 10க்கு அதிபதிகள் புதன் சுக்கிரன் கூடி சுபகேந்திரத்திலே நின்று தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது சேர்ந்துருக்கு. அப்போ தொழில் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டாக இருக்கும் லைஃப்பில். ஏன்னா ரெண்டு சுபகிரகங்கள் லக்னாதிபதியோடு சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம் வாங்கிறது ஒரு பெரிய சிறப்பு, அது இருக்குது. ஓகே, அது கலைத்துறைக்கு சரி. அடுத்து சந்திரமங்கல யோகமும் 11ஆம் இடத்துல சேர்ந்துருக்கு. இந்த சந்திரமங்கல யோகம் யாருன்னா லாபாதிபதி 3ஆம் அதிபதி அட்டமாதிபதி 11ல். அப்போ லாபாதிபதி 3ஆம் அதிபதி சேரலாம். 3ன்னா செல்வாக்கு தான், அடிமை பேக்ரவுண்ட் சொல்லுவாங்கள்ல, நான் யார் தெரியுமா, அந்த இதில் வந்து சந்திரமங்கல யோகம் வந்திருக்கு. அப்போ அடுத்து மக்கள் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு 4, 4ஆம் இடம் 6ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்துக்க 6ல் இருக்கார். 7ஆம் அதிபதியும் 6ல் இருக்கார். மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஆனால் அந்த கிரகம் 6ஆம் இடத்துல இருந்து 10 பார்க்குது. குரு 6ல இருந்து 10 பார்க்குறாரு. 10 பார்த்தா தொழில் சிறப்பு. ஓகே. நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5 10க்கு அதிபதி தான் நம்ம பார்க்கணும் மெயினாக. இப்போ 5ஆம் இடத்த அதிபதி யாருன்னா சனி. இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சனி. 10ஆம் இடத்த அதிபதி புதன். 5ஆம் இடத்த அதிபதி போய் 10ல் சனி வந்து சூரியனோட சேர்ந்துருக்காரு. ஓகே. 10ஆம் அதிபதி தன்னோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் இருக்கார். ஓகே, சனி நல்லா தான் இருக்கார். 5ஆம் அதிபதி கடலில் நல்லா இருக்கார். அப்போ 10ஆம் அதிபதியும் நல்லா தான் இருக்கார். தனிச்சு திரிகோணத்தில் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்துருக்கார், நல்லா தான் இருக்கார். 5 10க்கு அதிபதிகள் எல்லாம் சேர்ந்து எல்லா கிரகங்களும் சரியான இடத்துல நல்லா இருக்குது. ராகு மட்டும்தான் கொஞ்சம், ராகுக்கும் 4 கேந்திரங்களில் கிரகங்கள் இருந்து சிறப்பு ராஜயோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. சந்திரமங்கல யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், ராஜயோகம், இந்த 3 யோகங்களும் இந்த ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் வந்து சாரயோகம். எதிரிகளை வந்து வெல்லணும்னா அந்த சாரயோகம் இருந்தால் தான் எதிரிகளை ஜெயிக்க முடியும். ஏன்னா எதிரிகள், துரோகிகள், இந்த நண்பர்கள், இந்த 3 பேர்த்தையும் வந்து காலி பண்ணிட்டு மேலே வர்றவன் தான் அந்த சாரயோகம் பெற்றவன். இந்த மாதிரி சாரயோகம் இருந்தால் தான் எதிரிகளை வந்து வெல்ல முடியும். இந்த எதிரிகளை வந்து, எதிரிகள் யார்? 6ஆம் அதிபதி 10ல் இருக்காரு. அந்த 10ல் குரு சாரமே வாங்கி குரு பார்த்தாதான் அமராவதி. 10ல் சனி இருக்காரு, குரு சாரம் வாங்கி சனி குரு பார்க்கறாரு. ஆனால் அந்த சனி குரு சாரமே வாங்கினாலும் சாரயோகம் இருக்கும். ஏன்னா 74ல் அந்த சாரயோகம் இருக்கிறதுக்கு, அதாவது ஒரு நட்சத்திர சாரயோகம் இருக்குது, ஸ்ட்ராங்காக கிடையாது. ஸ்ட்ராங்கானா ஒரு கலைஞர் ஜாதகத்தில், ஒரு மோடி ஜாதகத்தில், ஒரு எம்ஜிஆர் ஜாதகத்தில், ஜெயலலிதா அவர்கள் ஜாதகத்தில், ஸ்டாலின் அவர்கள் ஜாதகத்தில் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி சாரயோகம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கிடையாது. இந்த ஸ்ட்ராங்காக சாரயோகம் இருந்தால் தான் அந்த பிரச்சனைகளெல்லாம் சால்வ் பண்ணி மேல் நோக்கி வரக்கூடிய ஒரு பெரிய தலைவராக வர முடியும். ஆனால் இவருக்கு சாரயோகம் சூட்சமாக தான் இருக்குது. சாரயோகம் இருக்குது எப்படின்னா, சனி 10ல இருந்து பார்க்குறாரு, குரு 6ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. 6, 10க்கு தான் சாரயோகம் இருக்குது. மத்தியம சாரயோகம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கட்சிக்கு நீங்கள் தலைவராக இருப்பாங்க சில பேர். இப்போ திருமாவளவன் வந்து கட்சியில் தலைவராக இருக்கார், டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன தலைவர்கள் இருப்பாங்க. நிறைய தலைவர் இருப்பார். என் கமலஹாசன் தலைவராக இருக்கார். இந்த மாதிரி தலைவராக இருக்கலாம் அப்படின்னா இருக்கலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையோடு அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்து மேலே நிற்கக்கூடிய ஒரு சாரயோகம் வந்து இந்த ஜாதகத்தில் இல்லை. அந்த ஜாதகத்தில் அந்த சாரயோகம் இருந்தால் தான் அவன் வந்து பிரச்சனைகளை எல்லாம் பேஸ் பண்ணி வருவான். இல்லைன்னா எதிரிகள் வந்து நம்மளை சூழ நயவஞ்சகமாக நம்மளை இமேஜை எல்லாம் காலி பண்ணி நம்மளை தரமாக நம்மளை காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணிடுவாங்கன்னா உதாரணமாக நம்மளை குறைச்சிருவாங்க, அந்த வேகத்தை வெற்றியை வந்து குறைச்சிருவாங்க. அதே சமயத்தில் 3ஆம் இடத்த அதிபதியை வந்து வலுப்பெறணும். 3ஆம் இடத்த அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் வலிமையாக இருக்கார், 3 பார்க்கல. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறவன் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணும்ல, சப்போர்ட் பண்ணுறவன் நமக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணும். எல்லா நேரத்துலையும் சப்போர்ட் பண்ணால் தான் எப்பயுமே ஸ்டாண்டர்டாக பெரிய ஒரு ஆளாக இருக்க முடியும். பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு 13-12 வருஷத்துக்கு மேலே வந்து சிஎம்மாக இருக்கார். எதிர்கட்சியாக தான் இருக்கார் கலைஞர். ஆனால் 10 வருஷம் ஆட்சியில், 12 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் ஒரு கட்சியை வந்து வச்சு அந்த பில்டப்லேயே வச்சு கொண்டு வர்றது அப்படிங்கிறது அந்த மாதிரி சாரயோகம் இருந்தால் தான் முடியும். அப்போ தான் அவங்க வந்து சிஎம் லெவலில் போய் அந்த வெற்றி வாகையை சூட முடியும். சாரயோகம் விஜய் அவர்களுக்கு இல்லை.
அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் நம்ம அவரோட புகழ் செல்வாக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் எல்லாத்துக்குமே ஒரு பிரமிப்பாக இருக்கும். நடக்கிறத பாருங்கள். சாரயோகம் இல்லை, இருந்திருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். நானும் கூட ஆர்வமாக தான் பார்த்தேன், இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான். எனக்கு உங்களை விட வந்து எனக்கு ஆர்வமாக இருந்தது. ஆனால் இல்லை, இருந்தாலும் அவர் யோகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி.